அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 28, ஓகே, அதோட பகுதி 3 பார்க்க போகிறோம். போன வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நிறுமச் செயலர்னால் யார், அப்படி பொருள் பார்த்தோம், வரைவிலக்கணம் பார்த்தோம். நிறுமச் செயலருக்குரிய தகுதிகள், ஒரு நிறுமச் செயலராக ஒரு நிறுமத்தில் வந்து அவரை பதவி வகிக்கணும் இல்லை நியமனம் பண்ணணும் அப்படி சொன்னால் அவர் என்ன மாதிரியான தகுதிகளை பெற்றிருக்கணும் அப்படி சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறுமச் செயலருடைய உரிமைகள், கடமைகள், பொறுப்புகள்லாம் பார்த்தோம். சரிங்க, அதோடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிறுமச் செயலரின் அதிகாரம் மற்றும் உரிமைகள். ஓகே, நிறுமச் செயலருக்கு அந்த கம்பெனியில், அந்த நிறுமத்தில் என்ன மாதிரியான அதிகாரங்கள் இருக்குது, உரிமைகள் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Okay, in English powers and rights of company secretary. Okay, அப்படி சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், நிறுமத்தின் உயர்நிலை அதிகாரியாக விளங்கும் செயலருக்கென சில உரிமைகளும் அதிகாரங்களும் உள்ளது. அவை நிறுமத்துடன் கூடிய ஒப்பந்தங்களுக்கு உட்பட்டதாகும். என்ன பண்ணுறாங்க, நிறுமச் செயலருக்குன்னு அந்த பதவி அமர்த்தப்படும் போது என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பணி விதிமுறைகளுக்கு உட்பட்டு சில அதிகாரங்கள் வந்து என்ன பண்ணிப்பாங்க, ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க, விதிகளை குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்தபடி அவருக்கு என்னென்ன மாதிரியான அதிகாரங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஆனால் மேற்பார்வை மற்றும் கட்டுப்படுத்தும் அதிகாரம். சரி, அது என்ன மேற்பார்வை மற்றும் கட்டுப்படுத்தும் அதிகாரம்? இதை நம்ம ரீட் பண்ணுறப்ப இதோட பொருள் நமக்கு தெரியுது. ஓகே, இப்போ தியரட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நிறுமத்தின் தலைமை ஊழியராக இருக்கும் செயலர் தன் கீழ் பணிபுரியும் அலுவலர்களின் செயல்பாடுகளை மேற்பார்வை செய்யவும் வழிகாட்டவும் கட்டுப்படுத்தவும் அதிகாரம் உண்டு. என்ன பண்ணுறாங்க, நிறுமச் செயலர் அப்படிங்கிற என்ன பண்ணுறாரு, ஒரு டாப் மோஸ்ட் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு நபர். ஓகே, அந்த நபர் தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அந்த கீழ்மட்ட ஊழியர்கள், ஓகே, அவர்களுக்கு என்ன பண்ணணும், போதுமான அளவுக்கு அறிவுரைகள், அந்த என்ன சொல்கிறதுனா கமாண்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த போதுமான அளவுக்கு என்ன பண்ண கட்டளையிட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய நிறுவனத்தில் உள்ள அந்த குறிக்கோளுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவங்கள செயல்பட வைக்கக்கூடிய அந்த அதிகாரம் வந்து இவங்களுக்கு இருக்குது. ஓகே, அதை என்ன பண்ணுறாங்கன்னா செயல்பாடுகளை வந்து மேலாண்மை செய்யவும் மேற்பார்வை செய்யவும் வழிகாட்டவும் கட்டுப்படுத்தவும் அதிகாரம் யாருக்கு இருக்குது, இந்த நிறுமச் செயலருக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து ஆவானா பாயிண்ட்டு, கையொப்பமிடும் உரிமை அல்லது அதிகாரம். ஓகே, எந்தெந்த சூழ்நிலைக்கெல்லாம் அவர் கையெழுத்து போடக்கூடியதை உருவாகுதுன்னு சொல்லி பாருங்கள். நிறுமத்தின் பிரதான மூத்த அதிகாரிகளில் ஒருவரான செயலர் நிறுமத்தின் சார்பாக பல ஒப்பந்தங்களிலும் நிறும கூட்ட நடவடிக்கைகள் குறித்த கோப்புகளிலும் கையொப்பமிடுவ அதிகாரத்தை பெற்றுள்ளார். என்ன பண்ணுறார் இவர் வந்துட்டு, நிறும கூட்டங்கள் சம்மந்தப்பட்ட அந்த அறிக்கைகள், கணக்கு சம்மந்தப்பட்ட கோப்புகள், ஓகே, இதில் என்ன பண்ணணும், கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் அந்த உரிமையானது யாருக்கு இருக்குது, இந்த நிறுமச் செயலருக்கு வந்து இருக்குது. நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம். நிறுமச் செயலர் ஒரு அந்த இயக்குனர் வந்து வெளியிடுறாரு, அந்த தகவல் அறிக்கை வெளியிடுறாருன்னா தகவல் அறிக்கை உள்ள எல்லா விவரங்களையும் சரி பார்த்து தான் அவர் கையொப்பம் மட்டும் தான் வெளியில் அந்த பொதுமக்களுக்கு வந்து போகும் அந்த தகவல் தெரிவிக்கிறதுக்கு. அதில் ஏதேனும் குளறுபடிகள், தவறான செய்திகள், பொய்யான செய்திகள் ஏற்படுது, இல்லை அந்த பொய்யான செய்தி இடம்பெற்றிருக்குன்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க யார் தான் பொறுப்பேற்றுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, இந்த நிறுமச் செயலர் தான் ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஓகே, அவர் ரெண்டு விதமான பொறுப்புகள் பார்த்தோம் போன வீடியோவில். ஓகே, சட்ட ரீதியான பொறுப்பு, அப்புறம் சட்டமா பூர்வமற்ற பொறுப்பு சொல்லி பார்த்தோம். தனிப்பட்ட ரீதியில் அவர் எப்படி பொறுப்பாகிறார், கடமைப்படுறாருன்னு சொல்லியெல்லாம் பார்த்தோம். ஓகேவா, அதெல்லாம் போன வீடியோவில் பாருங்கள், என்னுடைய யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சரியா, பார்ட் 1 பார்ட் 2 பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரிங்களா, அதே தான் இங்கேயும் கொடுத்துக்கிறாங்க. கையொப்பமிடக்கூடிய எந்தெந்த சூழ்நிலைலாம் அவருக்கு அதிகாரம் உரிமை வந்து இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா, ஈனா பாயிண்ட்டு அதிகாரத்தை செலுத்துதல். ஓகே, அதிகாரத்தை யார் மீது செலுத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குநர் அவையால் வழங்கப்பட்ட அதிகாரங்களை செயல்படுத்தி கொள்ளும் உரிமையை செயலருக்கு உண்டு. ஓகே, இயக்குநர் அவையால் வழங்கப்பட்ட, ஓகே, கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை மீதி, அந்த அதிகாரத்தின் மீது என்ன பண்ணலாம், மற்றவங்க மீது அந்த அதிகாரத்தை செலுத்தி பணி செய்ய சொல்லலாம், அவங்ககிட்ட இருந்து பணி வாங்கலாம். ஓகே, வேலை வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க செயல்படுறாங்க. சரிங்களா, அடுத்து ஏன்னா சான்றிதழ் வழங்கும் உரிமை. ஓகே, சான்றிதழ் எதுக்கெல்லாம் வழங்குறாங்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பங்கு சான்றிதழ், certificate of share, share certificate, share warrant அப்படிலாம் சொல்லி பார்த்தோம். ஓகே, அதெல்லாம் இவருக்கு என்ன பண்ணுறாரு, சான்றிதழ் வழங்கக்கூடிய உரிமை வந்து இருக்குது. இங்கே தியேட்டிக்கல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நிறுவனத்தின் சார்பாக ஊழியர்களுக்கு பல சான்று சாட்சியம் வழங்கும் அதிகாரம் செயலருக்கு உண்டு. பங்குச் சான்றிதழ், ஊதியச் சான்றிதழ் போன்ற சான்றிதழ்களை வழங்கும் அதிகாரம் செயலருக்கு உண்டு. ஓகே, ஊதியம்னா சம்பளம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஊதியம், கூலி, இதுக்கு ரெண்டுக்குமே வேறுபாடு இருக்குது. ஓகே, சம்பளம் வேறு, கூலி வேறு. ஓகே, இதை நான் சொல்லி விளக்கியிருக்கிறோம். ஓகே, இப்போ இங்கே தியரட்டிக்கலுக்கு வருவோம். என்ன பண்ணுறாங்க, ஒரு நபருக்கு இல்லை சம்பள பட்டியல், அந்த சம்பள சான்றிதழ் தர்றதுக்கு இவர் வந்து உரிமை இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, பங்குகள் சான்றிதழ் சொல்கிறாங்கல்ல, பங்கு சான்றிதழ், அது தர்றதுக்கு இவருக்கு என்ன இருக்குது, உரிமை வந்து இருக்குது. ஓகே, ஊனா பாயிண்ட்டு ஊதியம் மற்றும் இழப்பீடு கோரும் உரிமை. ஓகே, எது எதுக்கெல்லாம் ஊதியமும் இழப்பீடும் கேட்குறாங்க, கோருறாங்கன்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம். நிறுமத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி செயலர் தம்குரிய ஊதியத்தையும் இதர படிகளையும் பெறு உரிமை உண்டு. என்ன பண்ணுறாங்க, ஒரு நபரை நிறுமச் செயலராக அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது, பணியமர்த்தப்படும் போதே அந்த இயக்குநர் அவையால் என்னென்ன விதிமுறைகள் ஒப்பந்தப்படி நம்ம என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அந்தப்படி என்ன பண்ணணும், ஊதியமும் இழப்பீடும் கேட்கக்கூடிய உரிமை வந்து யாருக்கு இருக்குது, இந்த நிறுமச் செயலருக்கு வந்து இருக்குது. எதன்படி, அவரை ஒப்பந்தத்தின்படி. ஓகே, எதன்படி அவரை வந்து பணியமர்த்துறாங்களோ அந்தப்படி என்ன, அந்த ஒப்பந்தத்தின்படி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து உரிமை பெறுறார். ஓகேவா, நிறுமத்திற்கு எதிராக வழக்கு தொடரும் உரிமையும் செயலருக்கு உண்டு. பணி நீக்கம் செய்யப்படும் முன்னர் அதற்கான விளக்கம் தாங்கிய அறிக்கையை கேட்டு பெறும் உரிமை உண்டு. என்ன பண்ணுற, ஒரு சில நேரத்தில் பணி நீக்கம் செய்கிறாங்கன்னு சொன்னால் எதற்காக பணி நீக்கம் செய்கிறாங்களோ அதற்கு உண்டான கருத்துக்கள், அந்த நீக்கம் செய்வதற்கான காரணங்களை கேட்டு பெறக்கூடிய உரிமையை யாருக்கு உண்டு? இந்த நிறுமச் செயலருக்கு வந்து உண்டு. அதுக்கு உண்டான இழப்பீட்டு தொகை என்ன பண்ணலாம், அவர் வந்து கேட்டு பெற்றுக்கிறலாம். சரிங்களா? அடுத்து ஊனா பாயிண்ட்டு, முன்னுரிமை கடனீந்தோர். நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஓகே, நம்ம அந்த பங்குலே பார்த்தோம், முன்னுரிமை பெற்ற பங்குரிமை யார், முன்னுரிமை பெறாத பங்குதாரர்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா முன்னுரிமை கடனீந்தோர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடனீந்தோர்னா முதல்ல யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே, நீங்கள் 11ஆம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க அக்கௌண்டன்சியில் கணக்கு பதிவியல் பாடத்தில். கடனீந்தோர்னா நமக்கு கடன் கொடுத்துக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கடன் வந்து இன்னொரு நபர்கிட்ட வாங்கிக்கிறோம், அவர் பேர் என்னது கடன் ஈந்தோர். ஓகே, அதில் என்ன முன்னுரிமை கடன் ஈந்தோர் அப்படின்னு அர்த்தம்னா, நிறுமத்தை ஒரு சில சூழ்நிலையில் ஓகே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஒரு 1 கோடி ரூபாய் போட்டு ஒரு தொழில் தொடங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை மட்டும் நம்ம கடன் வாங்க தேவைப்படுது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. ஓகே, 10 லட்ச ரூபா ஒரு கடன் வாங்கிக்கிறோம். யார்கிட்ட? உதாரணத்துக்கு ராமன் வச்சுக்கோங்களேன். ராமனுங்கிற ஒரு ஆள்கிட்ட என்ன பண்ணுறோம், 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கிக்கிறோம். நம்மளுடைய நிறுவனம் ரொம்ப நஷ்டத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஓகே, வேண்டாம், இதோட நம்ம நிறுவனத்தை வியாபாரத்தை முடிச்சுக்கிறலாம், தொழில் வேறு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பண்ணுறோம்னா விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். விற்று வாங்கின கடன் செலுத்துகிறோம் பார்த்தீங்களா? அப்போ செலுத்தும் பொழுது யாருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்? இந்த முன்னுரிமை கடன் நமக்கு கடன் கொடுத்துருப்பாங்கல்ல, அவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். ஓகே, அந்த அவருக்கு வாங்கின கடனை திருப்பி செலுத்துறதுக்கு முன்னுரிமை கிடைக்குது. ஓகே, அதான் என்ன சொல்கிறோம் நம்ம, முன்னுரிமை கடனீந்தோர். ஓகே, இது தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். நிறும கலைப்பின் போது நிறுமச் செயலர் தமக்கு சேர வேண்டிய சட்டப்பூர்வமான நிலுவைத் தொகையை முன்னுரிமை கடனீந்தரை போல பெற்றுக்கொள்ளும் உரிமை செயலருக்கு உண்டு. என்ன பண்ணுறாங்க, முன்னுரிமை கடனீந்தரை போலவே செயலருக்கு என்ன உண்டு, நிலுவைத் தொகை, சம்பள நிலுவையோ இல்லை மற்ற நிலுவைத் தொகை என்ன பண்ணுறாங்க பெறக்கூடிய அந்த உரிமை யாருக்கு உண்டு, இந்த நிறுமச் செயலருக்கு வந்து உண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஏனா பாயிண்ட்டு, கூட்டத்தில் கலந்து கொள்ளும் உரிமை. ஓகே, கூட்டத்தில் என்னென்ன மாதிரி கலந்து கொள்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள், என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சட்டப்படி செயலருக்கும் நிறுமத்திற்கும் இடையே முதலாளி தொழிலாளி என்ற உறவு நிகழ்கிறது, நிலவுகிறது. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு நிறுமத்தில் செயலருக்கும் நிறுமத்திற்கும் என்ன மாதிரியான உறவு முறை இருக்குன்னா முதலாளி தொழிலாளி. ஓகே, அந்த ஓனர் அண்டு எம்ப்ளாயி அந்த உறவு முறை தான் நிலவுகிறது. சரிங்களா? ஒன்றில் கேட்கக்கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
எந்த நேரத்திலும் செயலரை பணி நீக்கம் செய்ய இயக்குநர் அவை குழுக்கு அதிகாரம் உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இயக்குனர் இந்த லெசன், அதாவது 27வது லெசன் பார்க்குறப்பே சொன்னேன். ஓகே, இயக்குனருக்கு என்னென்னலாம் அதிகாரம் இருக்குது, யாரை நியமனம் பண்ணலாம், யாரை பதவியிலேருந்து நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதிகாரம்லாம் பார்த்தோம். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நிறுமச் செயலரை நீக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? இந்த இயக்குனர் அவைக்கு வந்து இருக்குது. சரியா? அப்படி இயக்குனர் அவை நீக்கிறதுக்கு, சரியா, நீக்கிறாங்கன்னு சொன்னால் அது என்னென்ன மாதிரியான கூட்டங்கள், ஓகே, அந்த கூட்டத்தை கலந்துக்கிறாங்க, என்ன மாதிரி அதிகாரங்கள் பொறுப்புகள் இருக்குன்னு சொல்லி முன்னக்கூடியே திறம்பட தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கணும். சரிங்களா? இப்போ பார்க்க போகிறது நிறுமச் செயலரை நீக்குதல். முதல்ல பார்த்தது இந்த நிறுமச் செயலர் வந்துட்டு அதிகாரம், கடமைகள், பொறுப்புகள்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு 28.06 நிறுமச் செயலரை நீக்குதல். Removal or dismissal of company secretary. Okay, dismissal அப்படின்னு அர்த்தம்னா டிஸ்மிஸ் பண்ணுறது, நீக்கிறதுன்னு அர்த்தம். ஓகே, வெளியில் என்ன சொல்ல, பதவியிலேருந்து நீக்கம் செய்கிறது. சரியா? அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். நிறுமத்திற்கும் செயலருக்கும் உள்ள உறவு முதலாளி மற்றும் ஊழியர் உறவே ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நிறுமத்துக்கும் செயலருக்கும் என்ன உறவு இருக்குது? முதலாளி மற்றும் ஊழியர் உறவே. சரியா? இங்கேயே வேணால் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன்றும் இல்லை கேட்பாங்கப்பா. அடுத்து, எனவே ஒரு சாதாரண ஊழியரை பதவி நீக்கம் செய்வதைப் போல நிறுமச் செயலரை பணியிலிருந்து ஏதேனும் காரணத்திற்காகவோ அல்லது எக்காரணம் இல்லாமலோ எந்த நேரத்திலும் பணி நீக்கம் செய்ய இயக்குநர் அவைக்கு அதிகாரம் உண்டு. என்ன பண்ணுறாங்க? இயக்குநர் அவைக்கு ஒரு நிறுமச் செயலரை பதவி நீக்கம் செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? காரணத்தோடையும் பதவி நீக்கம் செய்யலாம், இல்லை காரணம் இல்லாமல் என்ன பண்ணலாம்? பதவி நீக்கம் செய்யலாம். ஓகே, அப்படி என்ன பண்ணிருக்காங்க? அந்த இயக்குநர் அவைக்கு வந்துட்டு அதிகாரம் இருக்குது. சரியா? அது என்னென்ன காரணத்துக்காக அவங்க நீக்கிறாங்க சொல்லி பாருங்கப்பா. காரணம் ஒன்று, பொதுவாக கீழ்காணும் காரணத்திற்காக செயலை பணி நீக்கம் படம் செய்யலாம். இது வந்து ஹைலைட் பண்ணி காட்டிக்கோங்க. சரியா? இது வந்து ஹெட்டிங் மாதிரி வரணும், ஆனால் பாயிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், செகண்ட் பாயிண்ட் பாருங்கள். செயலரின் பணிக்காலம் முடிந்தவுடன் நீக்கம் செய்யலாம். என்ன பண்ணுறாங்க? பணிக்காலம் இருக்குல்ல, செயலருடைய பணிக்காலம் என்ன பண்ணுறாங்க? முடிந்தவுடன் நீக்கலாம். ஓகே, இந்த வாழ்நாள் கொடுத்துருப்பாங்களே, எத்தனை வருஷத்துக்கு நீ ஒர்க் பண்ணலாம் சொல்லி ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த பணிக்காலம் முடிஞ்சிட்டாலும் நீக்கம் செய்யலாம். மூன்றாவது, செயலர் உடன்படிக்கை விதிமுறைகள் மீறும்போது உரிய அறிவிப்பின் மூலம் பணி நீக்கம் செய்யப்படலாம். நம்ம ஒப்பந்தம் போட்டிருப்போம்ல அந்த உடன்படிக்கை, அதுக்கு படி நடக்காமல் இந்த செயலர் என்ன பண்ணிட்டார், மீறி செஞ்சு வச்சுட்டா என்ன பண்ணலாம்? அவருக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டு என்ன பண்ணலாம்? அவரை பதவி நீக்கம் செய்யலாம். ஓகேவா? நாலாவது, செயலர் ரகசிய லாபம் ஈட்டினால் பதவி நீக்கம் செய்யலாம். என்ன பண்ணலாம்? செயலர் வந்து பதவி நீக்கம் செஞ்சால் அவர் என்ன பண்ணலாம்?
பதவியிலேருந்து நீக்கம் பண்ணலாம். அது பதவியில் இருக்கும்போதே என்ன பண்ணுறாங்கன்னா ரகசிய லாபம் ஈட்டுறது, அதானே ரகசிய லாபம். ஓகே, இந்த என்ன சொல்கிறதுனா இல்லீகல். ஓகே, சட்டத்துக்கு புறம்பாக ஏதேனும் லாபம் ஈட்டுறது, இல்லை நிறுவனத்து தன்னுடைய விதிகள் முறைகளுக்கு அப்பாற்பட்டு அவர் செயல்படுறான்னு சொன்னால் என்ன பண்ணலாம், இவர் வந்துட்டு என்ன பண்ணலாம், லாபம் அந்த பதவியிலேருந்து நீக்கம் செய்யலாம். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது, செயலர் தவறான நெறியின்றி நடக்கும்போது, தவறான நெறியின்றினா என்னன்றான இந்த விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு நடக்கும்போது, ஓகே, அந்த இதில் என்ன பண்ணலாம், நீக்கம் செய்யலாம். ஓகே, ஆறாவது, செயலர் ஒப்பந்தத்தை மீறி ஒழுங்கின நடவடிக்கையில் ஈடுபடும் போதும் ஒத்துழையாமை, தகுதியின்மை, பணி நீக்கம் செய்யப்படலாம். என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய அந்த போட்ட ஒப்பந்தத்தை ரீதியாக அவர் வந்து ஒத்துழைக்காமல் பணி அவருடைய நடவடிக்கை நம்ம ஒழுங்கீனமாக இருக்குது, தகுதியின்மை, ஓகே, இந்த ஜாபுக்கு பொருத்தமில்லாத நபர்னு சொல்லி நம்ம பிற்காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம இந்த காரணத்துக்காக நம்மளாம் பணி நீக்கம் செய்யப்படலாம். சரிங்களா? இந்த அப்படி சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்தா என்ன சொன்னோம், நிறுமச் செயலர்னா யார், அவருடைய பணிகள், தகுதிகள், கடமைகள், பொறுப்புகள் எல்லாம் பார்த்தோம். பதவி அமர்த்தப்படுற சூழ்நிலைகள், பதவியிலேருந்து அவர் நீக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் பார்த்தோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் புதுசான கான்செப்ட். ஓகே ஓகே, இது என்னென்னா பழைய சிலபஸ் இருக்குல்ல, இப்போ நீங்கள் வந்து புது சிலபஸ் படிக்கிறீங்க. ஓகே, 12th commerce 2019 வந்த சிலபஸ். ஓகே, நீங்கள் படிக்கிறது இந்த இப்போ படிக்கக்கூடிய சிலபஸ், அதாவது புதிய சிலபஸ்ஸு. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும்ல பழைய புக்கு, அந்த பழைய புக்கில் இருந்த கான்செப்ட் தான் என்னது இப்போ நீங்கள் படிக்க போகிறது. ஓகே, ரொம்ப ஈஸியான ஒன்று. ஓகே, இம்பார்ட்டண்டான ஒன்று. சரியா? நிறும கூட்டங்கள், கம்பெனி மீட்டிங் 28.07 நிறும கூட்டங்கள், கம்பெனி மீட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, பாருங்கள், உள்ள ஒரு நிறும கூட்டம் என்பது பல வகையான சட்ட விதி கூறுகளுக்கு உட்பட்டு முறையான வகையில் ஒருங்கிணைக்கப்படும் நபர்களின் குழுவி கூட்டம் எனலாம். என்ன பண்ணுறாங்க, நிறும கூட்டம் அப்படிங்கிற என்ன சொல்கிறாங்கன்னா பல வகையான சட்ட விதிகளுக்கு உட்பட்டு, சரியா, சட்டத்துக்கு உட்பட்டு முறையான வகையில் ஒருங்கிணைக்கப்படும். அது என்ன ஒருங்கிணைப்படுதுன்னா கூட்டம் எங்கே நடக்கிறது, சரி, அது எத்தனை யாரெல்லாம் பங்கேற்க போகிறாங்க, நிகழ்ச்சி நிரல் நம்ம என்னெல்லாம் அதில் அந்த கூட்டத்தில் நம்ம விவாதிக்க போகிறோம். ஓகே, இதை பற்றி இருக்கக்கூடிய என்ன பண்ணுறாங்க, முறையாக ஒருங்கிணைக்கக்கூடியது. சரியா? நபரின் குழுவை கூட்டம் எனலாம். ஒரு நிறுவனம் தனது செயல்பாடுகள் குறித்து பல முடிவுகளை எடுக்க பல வகையான கூட்டங்களை குறிப்பிட்ட கால இடைவெளிகளுக்கு ஒரு முறை கூட்ட வேண்டியது அவசியமாகிறது. சரியா? நிறும கூட்டங்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு எவ்வித ஒருங்கிணைத்தையும் மீறாமல் முறையாக நடைபெற்றது என உறுதி செய்ய வேண்டியது செயலருடைய கடமை. சரி, இங்கே என்ன பண்ணுறாரு, செயலர் தான் பொறுப்பாக வேண்டிய சூழ்நிலைக்கு வர்றாரு. சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் இந்த வீடியோ போதும். மற்றொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை விடைபெறுவது Karthik. நன்றி, வணக்கம். தொடர்ந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.